ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி தண்ணி சட்னி ரெடிங்க. இப்போ இட்லி வந்து நான் 3 இட்லி தான் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே இட்லி மேலே நல்லா இட்லி தக்காளி தண்ணி சட்னியோட மிதக்க விடலாம். சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னிக்கு வந்து அடிக்ட் உள்ளவங்களும் இருக்காங்க. பட் அவங்களாம் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த போல ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ரோட்டு கடை ஸ்டைலில் அட்டகாசமாக இட்லிக்கு தக்காளி வந்து சட்னி செய்ய போகிறோம். அந்த தக்காளி தண்ணி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, ஸோ நம்ம இது போல் வந்து சென்ட்ரல் இருக்கிறத நான் எடுத்திருக்கேங்க. 600 கிராம் எடுத்திருக்கேன். தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஒரு 2 விசில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கமா கல்லுப்பு சேர்த்துட்டு இப்போ 2 விசில் வந்து குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா குக் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா குக் ஆகிடுச்சு. அந்த ஸ்கின் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாங்க, ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிட்டாதான் அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா இல்லை மேட்ச் பண்ணிக்கலாம். அப்படி மேட்ச் பண்ண முடியலன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றினோம்னா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் எடுத்துட்டு மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து உருளி வச்சுருக்கேன். இப்போ உருளியில் வந்து ஆயில் சேர்த்தாச்சு, ஹீட் ஆகிடுச்சுங்க. கடுகு, சோம்பு, சீரகம் எல்லாம் ஒரு 2 2 பிஞ்ச் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ கடுகெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடிசாக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு ஃபர்ஸ்டே வந்து சேர்க்கணும், இல்லைன்னா இப்போ கூட சேர்த்துக்கலாம். அது கரெக்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. சும்மா நான் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சட்னியில் மெயின் உளுத்தம் பருப்பு சேர்ப்பாங்க, கடலப்பருப்பும் சேர்ப்பாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியில் வேக வைக்கும் போதே சேர்த்துருக்குறோம் கல் உப்பு வந்துட்டு. ஸோ அதனால பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் இடித்து வச்சிருக்க பூண்டை சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் கூட வந்து எடுத்துருக்கேன். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ண வேண்டாம். நம்ம பேஸ்ட்டை ஆட் பண்ணாமல் பூண்டை வந்து இடித்து போடும்போது அந்த தக்காளியில் நல்லா அந்த ரெட் கலரில் ஒரு சாஸ் மாதிரி நமக்கு ரெடி ஆகும் அந்த தண்ணி சட்னி. அந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிதக்க மிதக்க இருக்கும் மேலே. ஸோ அதுதாங்க மெயினே. இப்போ இந்த பூண்டு நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகட்டுங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ நல்லா பூண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. நல்ல ஸ்மெல்லு, நல்ல ஃப்ளவருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. MTR பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்ட்னா பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாய் பவுட்ரு 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாத்தூள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து சேல் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு சட்னிங்க இது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். தக்காளி வந்து கம்மியாக இருக்கும்போது ரேட்லாம் அப்போ சேர்த்துக்குங்க. ஸோ வாங்கி அப்போ சட்னி செய்யுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற டொமோட்டோவை வந்து சேர்த்துக்கலாங்க.
நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க அந்த தண்ணி சட்னி. நான் கொஞ்சம் மேட்ச் பண்ணேன், அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேங்க. ஏன்னா ரொம்ப வந்து மேட்ச் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்துட்டு நல்லா கொஞ்சம் கம்ம கம்மன்னு கொத்தமல்லிங்க, கொத்தமல்லி தூவிட்டு ஒரே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கலாம், ஹை ஃப்ளேமில் வைக்கல. ஹை ஃப்ளேமில் வைக்கிறதா ஒரு 3 நிமிஷத்தில் கொஞ்சம் அந்த ஹீட் ஆகணும், அதுதான் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா. 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், ரெடி ஆகட்டும் பார்த்துக்கலாம். 5 நிமிஷம் ஆச்சு லோ ஃப்ளேமில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினே வந்து ரோட்டு கடை ஸ்டைலில் இவர் தான் தலைவர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. எதுக்காகன்னா இப்படி தான் வந்து செய்வாங்க. ஸோ இப்போது சிம் பண்ணிடணுங்க. இந்த திக்னஸும் கொஞ்சம் கொடுக்கும் இந்த கிரேவி. இந்த கொஞ்சம் தண்ணி கூட சேர்ப்பாங்க. இந்த தண்ணி சட்னி, தக்காளி தண்ணி சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து தண்ணி நிறைய வச்சுட்டு, இது வந்து இட்லி மாவு தான், வேற ஒன்றும் இல்லை. இட்லி மாவு கொஞ்சம் நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன். க்ரீமியான டெக்ஸ்சரில் இட்லி மாவை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி எடுத்துட்டு ஒரு 4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த தண்ணி சட்னியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா வந்து திக்காகவும் இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. அவ்வளோதான் ஃபைனலாக நம்மளுக்கு சேர்த்தாச்சு. இந்த கொத்தமல்லியோட கம கமன்னு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அப்புறம் போனால் இட்லி குக் ஆகிடுங்க சட்னியோட சேர்த்து. இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குக் பண்ணிட்டேன், ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இட்லி வந்து வச்சுட்டு தண்ணி சட்னி சேர்த்துக்கலாம் வாங்க. ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி தண்ணி சட்னி ரெடிங்க. இப்போ இட்லி வந்து நான் 3 இட்லி தான் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே இட்லி மேலே நல்லா இட்லி தக்காளி தண்ணி சட்னியோட மிதக்க விடலாம். சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னிக்கு வந்து அடிக்ட் உள்ளவங்களும் இருக்காங்க. பட் அவங்களாம் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எவ்வளோ பேருக்கு இந்த சட்னி பிடிக்குதுன்றது தெரியும். ஸோ இப்போ பாருங்க, சட்னியை நல்லா வந்து இட்லி மேலே மலைச்சாரல் மாதிரி சேர்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான டேஸ்ட்ல சூப்பராக வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த போல ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.